இந்த புழுவுக்கு இந்த பூச்சிக்கு பேர் என்னது?
பட்டுப்பூச்சி.
பட்டுப்பூச்சா?
ஆமாம்.
பட்டுப்பூச்சி இப்படி இருக்கு, நல்லா சுருங்கி ஸ்பாஞ்ச் இருந்த போல இருக்குது.
ம் சரி. ஆமாம், பஞ்சு மாதிரி இருக்குமே. மேலே கை வச்சு பாரு, பஞ்சுனா பஞ்சு தான்.
ம், சாப்பிட்டாட்டு தொட்ட உடனே சுருங்குது.
ஆமாம், அதுக்கு பேர் தான் பட்டுப்பூச்சி.
பட்டுப்பூச்சி. இந்த பூச்சி எங்கே உண்டன்னா கமந்த உடனே என்ன அழகாக இருக்குது.
ம்
ரெக்கை ஒன்றுமே இல்லை.
ம் கஷ்டம் கிடையாது.
வீட்டை எடுத்துட்டு வச்சுட்டு இதுதான் பூச்சி. குண்டு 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 குண்டுன்னு ஓடுது.
அண்ணன் நிறைய கிடக்குப்பா, நான் பிடிச்சிட்டு வரேன். பெருசுலாம் கிடக்கு.
தொடகு வெல்வெட்டு துணி இருந்த போல இருக்குது. ஸ்பாஞ்சு சுமோத்தாட்டு
ஆமாம், அமைக்கிறாத குறிச்சின்னு பேர் போகுது.
சுமோத்தாட்டு இருக்குதா? என்ன அமைப்பாக இருக்குது.
பூரா அந்த கலர் தான்.
ம், சோத்த கலர் என்ன அழகாக இருக்குது.
ம் அண்ணன் பாரு, பாதையில் எவ்வளோ காலம் ஆயுதுன்னு.